சொல்லுங்கண்ணா.
அதுதான் உடம்பு போட்டாவே அக்கா அண்ணி அந்த மாதிரி கேரக்டர் ஆயிடும். நீங்க ஹீரோயினா டிராவல் பண்ண முடியாது.
ஆ, போன வாரம் தானே நான் ஹீரோயினா பண்ண படம் பார்த்தீங்க நீங்க.
அது அது.
அப்ப ஹீரோயினா தானே இருக்கும் நம்ம, இல்லையா? போன வாரம் இல்லை, நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு தியேட்டர்ல. அந்த படத்துல நான் தானே ஹீரோயின். மூணு கெட்டப் போறேன் எனக்கு, டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஃப்ளாஷ்பேக்கு, ப்ரெசன்ட் எல்லாம் கெட்டப் போறேன். அப்போ எ- என்ன என்- எந்த உலகத்துல இருக்கீங்க நீங்க? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன். ஆக்சுவலி நம்ம வந்து கதாபாத்திரத்துக்காக நம்மளை வந்து மாத்திக்கிறது நிறைய விஷயத்துல பண்ணேன். சீரன் படத்துல வந்து எனக்கு மூணு கெட்டப் ஆக்சுவலி. ஸோ அதுல ரொம்ப பக்குவமான ஒரு மெச்சூரிட்டியான ஒரு கேரக்டரும் பண்ணணும், அந்த கெட்டப்லேயும் வரணும், யங்கான கேர்ளாகவும் வரணும். ஸோ அதே டைம்ல வந்து நான் ஒரே ஷெட்யூல்ல அந்த படம் பண்ணும்போது எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றதுக்கு டைமும் இருக்காது. ஸோ என்னை வந்து யங்கான கேர்ளை வந்து நான் வாகை சுடவிலிருந்து நீங்க என்னை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நானே என்னை பக்குவப்படுத்துறதுக்காக தான் நான் இந்த மெச்சூரிட்டி லுக்ல வரணுன்றதுக்காக வெயிட் போட்டது ஒன்று. ஆஹ் ரெண்டு ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சமீபத்துல எனக்கு வந்து ஒரு knee injury and shoulder injury வந்துருச்சு. அதனால வந்து ஒரு லேசர் சர்ஜரி வே தேவைப்பட்டுச்சுது. அதுக்கப்புறம் நான் என்னோட டான்ஸ் ப்ராக்டிஸோ இல்லை எக்ஸசைஸோ எதுவுமே பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை. இப்போவும் நான் ரீஹேப் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சாங் ஷூட்டிங்ல கூட நான் மாஸ்டர் கிட்ட சொன்னேன், மாஸ்டர் நான் ரீஹேப் போயிட்டு இருக்கேன், அதனால கொஞ்சம் ரிஸ்க் இல்லாத சீக்வன்ஸ் எல்லாமே வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இன்னொரு படத்துக்காக நான் வந்து கெட்டப் மாத்திட்டு அடுத்த லுக்ல வரப்போறோம். ஸோ அப்போ உங்களோட சங்கடத்தை எல்லாம் நான் தீர்த்துக்கிறேன். <laughs> ஓகே. அண்ட் ஹீரோயினா வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அஹ், ஒரு என்னோட அஹ், அப்பா சொன்ன மாதிரி ஒரு வெர்சடைல் ஆக்டர்னா நம்ம வந்து ஹீரோயினா மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. இப்போ ஹீரோயினா மட்டும் பண்ணிட்டு பெரிய பெரிய ஹீரோஸ் கூட பண்ண ஹீரோயின்ஸ் எல்லாம் இப்போ காணாம போயிருக்காங்க. ஆனா எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து இன்னும் வந்து நாங்க- நாங்க சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்கோம் சினிமால. உங்களை வந்து நீங்க எங்களை விரைவில் பார்த்துட்டு இருக்கீங்க, சினிமால பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த சஸ்டைனபிலிட்டியா இருக்கிறதுக்கு நம்ம எல்லா கேரக்டரும் எடுத்து பண்ணணும். அப்பதான் ஒரு நல்ல நடிகையா இருக்க முடியும். ஹீரோயினை விட ஒரு நல்ல நடிகையா இருக்கணும் அப்படின்றது நான் ஃபீல் பண்றேன். நான் அந்த மாதிரி தான் நல்ல கதைகள் தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் எந்த டைரக்டர் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கேரக்டருக்கு மோல்டு பண்ணி டிஃப்ரெண்ட் லுக்ல, பாடி லாங்குவேஜ்ல, கெட்டப்ல வர்றதுக்கு நான் கண்டிப்பா என்னோட ஹோம்ஒர்க் பண்ணிடுவேன். ஸோ அடுத்த படத்துல நீங்க என்ன வேற லெவல்ல பாப்பீங்க பாருங்க.